ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த Thiruppaavai பாசுரம் எட்டு. கண்ணனையே தன் அன்பினால் கட்டியவளே சீக்கிரம் வெளியே வா என்பதாக அமைகிறது கோதையின் Thiruppaavai பாசுரம் எட்டு. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகாண் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். Thiruppaavai பாசுரம் எட்டுக்கு உண்டான விளக்கம். பறவை இனங்கள் கண் விழித்து சத்தமிடுகிற வேளையில் சில தோழிகளுடன் தன் இல்லத்திலிருந்து புறப்பட்டாள் Aandaal. ஒவ்வொரு வீடாக வந்து கோதை அவர்களை துயில் எழுப்பி நகர்வதற்கு நேரம் எடுக்கிறது. இருப்பதிலேயே சிரமமான பணி துயில் எழுப்புவதுதான். தன்னையும் அறியாமல் உறங்கும் உயிர்களை எழுப்பி தன் உணர்வு ஊட்டுவதுதானே துயில் எழுப்புவது. கோதை தோழிகள் இல்லத்தின் முன் வந்தாள். அவர்களை துயில் எழுப்பி மாதவனை நோக்கி வழி நடத்த முன் வந்தாள். பறவை இனங்கள் கூப்பிடக் கிளம்பி, இதோ கிழக்கே வெளுத்து விட்டது, இன்னும் எல்லா பெண்களும் எழுந்து வரவில்லை, ஒவ்வொருத்தியாய் வீடு வீடாக சென்று எழுப்புவதாக இருக்கிறது. சொன்ன சொல்லை காக்க தயாராக இருக்க வேண்டாமா? இப்படியா மறந்து உறங்குவது என்று சலிப்பு அல்லவா பிறக்க வேண்டும். ஆனால் கோதைக்கோ களிப்பு பிறக்கிறது. இந்த பெண்கள் எல்லாம் பொழுதுபோக்க பக்தி செய்பவர்கள் இல்லை. ஒவ்வொருத்தியும் பொழுது முழுமையும் பக்தி செய்பவர்கள். இதோ கோதை நிற்கும் இந்த வீட்டினுள் உறங்கி கிடக்கிறாளே ஒருத்தி, அவள் சாதாரணமானவள் இல்லை. அவள் கோதுகலம் உடையவள், அதாவது மகிழ்ச்சி உடையவள். யார் நம் நடுவே இருந்தால் நாம் மகிழ்ந்திருப்போமோ, யார் நம்மோடு பேசிக் கொண்டிருந்தால் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்குமோ, அவர்கள்தானே மகிழ்ச்சியை உடையவர்கள். அப்படி ஒரு குதூகலம் உடையவள் இந்த பெண். இவளின் மகிழ்ச்சிக்கு இவள் காரணமில்லை. இவள் என்றில்லை, கோகுலத்தில் அனைத்து பெண்களின் மகிழ்ச்சிக்கும் அந்த கோபாலனே காரணம். அவன் நமக்குடையவனாய் இருக்கும் போது மகிழ்ச்சி எப்படி இல்லாமல் போகும்? அப்படி கிருஷ்ணனை விரும்புகிறவரும் விரும்புகிறவளும் கிருஷ்ணனால் விரும்பப்படுபவளுமான பெண் இவள். பாவாய் எழுந்திருந்து வா, பார், உன் வாசலில் நாங்களெல்லாம் வந்து நிற்கிறோம். நம் தோழியரில் சிலர் நீராடும் ஆவலில் சும்மா நின்று கொண்டிருக்க மனமின்றி சென்று விட்டனர். சிலரோ நீ கட்டாயம் எங்களோடு வர வேண்டும் என்று இங்கு என்னோடு காத்திருக்கிறார்கள். பார், கிழக்கே வெளுத்து விட்டது, கீழ்வானம் வெளுத்து விட்டது என்றால் என்ன பொருள் தெரியுமா? இன்னும் சிறிது நேரத்தில் அந்த சூரிய Narayanan உம் எழுந்து வந்து விடுவான். அவன் எட்டி பார்க்கும் முன்பாகவே அவன் கிரணங்கள் எட்டி பார்த்து இந்த வெளிர்ப்பை உருவாக்கி இருக்கிறது. அவன் வந்துவிட்டால் இன்னும் வெளுத்துவிடும். இந்த உலகம் முழுமையும் இயங்கத் தொடங்கிவிடும். அதற்கு முன்பாக அல்லவா நாம் அவனை கொண்டாட வேண்டும்.
நாங்கள் சொல்வதை நம்பு. பார், நம் எருமைகளெல்லாம் புல்மேய புறப்பட்டு விட்டன. நீ என்னடாவென்றால் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாய். நீ எப்பேற்பட்டவள் என்பது எமக்கு தெரியும். நீ அந்த கிருஷ்ணனை உன் அன்பினால் கட்டி போட கட்டி போட்ட கோதுகலம் உடையவள். ஒருவேளை நீ அவனை அவிழ்த்து விடவில்லை என்றால் அவனை நாங்கள் தரிசனம் செய்வது எப்படி? அதற்குத்தானே உன்னை கேட்கிறோம். எம் பாவையே, வெளியே வா, வா, எங்களோடு சேர்ந்து கொள். குதிரை வடிவில் தோன்றி உலகை இம்சை செய்த கேசி என்ற அசுரனை கிழித்து எறிந்தவன் அந்த கண்ணன். தன்னோடு யுத்தத்திற்கு வந்த மல்லர்களை தோற்கடித்தவன். தேவர்களுக்கெல்லாம் அவன்தான் தேவன். தேவர்களுக்கெல்லாம் அவன்தான் தேவன். அவனை பறைகளை இசைத்து அருந்தமிழ் பாசுரங்களால் பாடுவோம். அப்பொழுது அவன் நம்மையும் நம் குறைகளையும் கண்டறிந்து, இவ்வளவு பலவீனமாக இருந்தும் இவர்கள் இப்படி பக்தி செய்கிறார்களே என்று எண்ணி நம்மேல் இரக்கம் கொண்டு அவன் நம்மை காத்து அருள்வான். எம் பெண்ணே, வெளியே வா என்று பாடினாள். கோதுகலம் உடையவள் வராமல் இருப்பாளா என்ன? அவள் அன்பினால் கட்டி வைத்திருக்கும் கார்மேக வண்ணனை உடைமை பொருளாக பெற்ற கோதை அல்லவா அழைக்கிறாள்? அவசர அவசரமாக எழுந்து வருபவள் போன்ற பாவனையில் எழுந்து வெளியே வந்து Aandaal ஓடும் தோழியர் குழாமோடும் இணைந்து கொண்டாள். இந்த பாசுரத்தை தினமும் அதிகாலையில் பாடி வர நம் மனத்தில் உள்ள குறைகளையெல்லாம் இறைவன் நீக்குவான் என்பது ஐதீகம். நன்றி. ஓம் ஸ்ரீ நமோ நாராயணாய.